சைபர் குற்றவாளிகள் நாளுக்கு நாள் புது புது யுக்திகளை கையாண்டு மக்களிடம் டிஜிட்டல் பண பரிவர்த்தனை முறையில் ஏமாற்றி பணம் பறிக்கும் செயல் அதிகரித்து வருகிறது. வடமாநிலங்களில் கைவரிசை காட்டி வந்த சைபர் மோசடி கும்பல் தற்போது தமிழ்நாடு மக்களை ஏமாற்ற ஆரம்பித்துள்ளனர். அதுபோன்று சென்னையை சேர்ந்த ஒருவருக்கு மோசடி செய்து பணம் பறிக்கும் முயற்சியில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக சைபர் கிரைம் பிரிவில் அவர் புகார் அளித்துள்ளார். கடந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி காலை புகார் அளித்த நபர் வீட்டை விட்டு வெளியே வந்தபோது திடீரென ஒரு வாட்ஸ்அப் அழைப்பு வந்ததாக தெரிவித்துள்ளார். அந்த அழைப்பில் பேசிய நபர் காவல் அதிகாரி பேசுவதாகவும் தங்கள் மகளுடன் சேர்த்து நான்கு நபர்களை ஆன்லைனில் ஒருவரை ஏமாற்றி ஐம்பது லட்சம் ரூபாய் பண மோசடி செய்த வழக்கில் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்துள்ளதாக கூறியுள்ளார். தங்கள் மகள் விசாரணைக்கு ஒத்துழைக்க மறுப்பதாகவும் அவரிடம் பேசுங்கள் என்றும் சொல்லி அதிகார தொனியில் பேசியதாக பாதிக்கப்பட்ட தந்தை புகாரில் குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து வாட்ஸ்அப் அழைப்பில் ஒரு பெண் அழுகின்ற சத்தம் மட்டும் கேட்டதாகவும் அதை கேட்டதும் தனது மகள் என நினைத்து பதட்டத்திலும் குழப்பத்திலும் இருந்ததாக தெரிவித்துள்ளார். காப்பாற்றுவதற்காக அவர்கள் என்ன சொன்னாலும் செய்வதற்கு தயாராகிய நிலையில் அதிகாரி என பேசிய நபர் சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொண்டு மகளின் அடையாள அட்டையை பயன்படுத்தி வேறு யாராவது இதை செய்ததாக வழக்கை மாற்ற முடியும் என கூறியதாகவும் மகளை வழக்கில் இருந்து விடுவிக்க வேண்டுமென்றால் உடனடியாக தான் அனுப்பியுள்ள கூகுள் பே எண்ணிற்கு நாற்பதாயிரம் ரூபாயை அனுப்புமாறும் கேட்டதாக தெரிவித்துள்ளார். பணம் அனுப்பவில்லை என்றால் தொலைக்காட்சி செய்தியில் உங்கள் மகள் வீடியோ வெளிவந்துவிடும், பிறகு உங்கள் மகளின் எதிர்கால வாழ்க்கையே பாழாகிவிடும் என்று மிரட்டும் தொனியில் பேச ஆரம்பித்ததால் தன்னிடத்தில் அவ்வளவு பணம் தற்போது இல்லை என தெரிவித்ததாக குறிப்பிட்டுள்ளார். ஐயாயிரம் ரூபாய் மட்டுமே தன் கையில் இருப்பதாகவும் அதை அனுப்புகிறேன் என்றும் தன் மகளை ஒன்றும் செய்துவிடாதீர்கள் எனவும் அச்சத்தில் கெஞ்சியதாக கூறியுள்ளார்.
மொபைலுக்கு வந்து ஒரு வாட்ஸ்அப் கால் வந்தது. அது வந்து ஃபாரின் நம்பர்லேருந்து வந்ததுன்றதை என்னால் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி அது போலீஸ்ன்ற ஒரு ஐடென்டிஃபிகேஷனோட அந்த கால் வந்ததுனால நான் இமீடியட்டாக ஹெசிடேட் பண்ணாமல் அந்த காலை எடுத்துட்டேன். எடுத்த மொமெண்ட்டே வந்து அவங்க ஷவுட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன கண்டென்ட் அப்படின்னா, அவங்க வந்து உங்கள் டாட்டரை வந்து நாங்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம், along with her other three persons also got caught out because of the crime they have done அப்படின்னு சொல்லிட்டு. என்ன கிரைம் அப்படின்னா, இல்லை they have money laundering பண்ணியிருக்காங்க அண்டு நீங்கள் அவங்கள்ட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. ஃபோனை கொடுத்தா வந்து ஒரே அழுக சத்தம் தான் கேட்டது எனக்கு, வேற எதுவுமே கேட்கல, வெறும் அழுக. அவங்களால பேசவே முடியல. அந்த நேரத்தில் எங்கே இருக்க எங்கே இருக்க எங்கே இருக்கேன்னு நான் திருப்பி திருப்பி கேட்குறேன், அவங்களும் பதில் சொல்ல மாட்டேன்றாங்க. வித்தின் டூ செகண்ட்ஸில் அவர் ஃபோனை பிடிங்கிட்டு நோனோ I just switch on the T V, your daughter will be shown with the picture. பொண்ணை வந்து டார்ச்சர் பண்ணும்போது எப்படி அழுவாங்களோ அப்படியே இருந்தது அந்த வாய்ஸ். ஸோ ரியலாக பொண்ணு வந்து கதறாங்க, ஐயோ ஐயோன்ற அந்த அந்த ஒரு இது வந்து கேரியர் போச்சு அப்படின்ற ஒரு ஏதோ ஒரு ஆங்ஸைட்டியில் வந்து அவங்க கதறது வந்து அப்படியே ரியலாகவே இருந்தது. நீங்கள் டிவி ஆன் பண்ணுங்க, நான் ஃபேஸை காமிக்க கூடாது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து எனக்கு ஃபார்ட்டி தௌசண்ட் ருபீஸ் இமீடியட்டாக ஜிபே பண்ணுங்க. எங்கே சார் பண்ணணும், நான் எங்கே வரணும், என்ன எந்த இடத்துல நீங்கள் இருக்கீங்க, அவங்க எங்கே இது பண்ணிருக்கீங்கன்னு கேட்டால் அதுக்கெல்லாம் வந்து that and all you will tell later, first you make the payment அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட் கொடுத்தாரு. அந்த கமெண்ட் அந்த தோரணை எல்லாமே வந்து ஒரு ரியல் போலீஸ் அஃபீஷியல்ஸ்டேன்னு வந்த மாதிரி ஒரு இதுவாகவே இருந்தது தவிர ஆர்டினரியாகவே இல்லை. அந்த வாய்ஸ் வந்து அவ்வளோ போல்டு, அவ்வளோ இதுவாக இருந்தது.
பின் பணம் அனுப்பும் நேரத்தில் ஒரு சந்தேகம் வர அருகில் இருந்த தனது நண்பர் மூலம் தனது வீட்டிற்கு தொலைபேசியில் பேசும்போது அவருடைய மகள் வீட்டில் ஆன்லைன் வகுப்பில் படித்துக் கொண்டிருப்பது தெரிய வந்ததாகவும் உடனடியாக இணைப்பை துண்டித்து விட்டதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் பதற்றத்தில் கூகுள் பே அனுப்பும் போது தவறாக பின் நம்பரை பதிவிட்டதால் பணம் மோசடி நபர்களுக்கு செல்லாமல் தப்பிவிட்டது எனவும் தெரிவித்துள்ளார். பிறகுதான் இது ஒரு மோசடி என்று அறிந்து உடனடியாக சைபர் குற்றப்பிரிவில் புகாரளித்ததாக கூறியுள்ளார்.
ஃபார்ச்சுனேட்லி என்னோட ஃப்ரெண்டு பக்கத்தில் நின்றுட்டு இருந்ததுனால அவர்கிட்ட வந்து சைகையில காமிச்சு வீட்டுக்கு ஃபோன் பண்ணுங்கன்னு சொன்னேன். நான் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி பேசினோடனே அவங்களும் வந்து இவர் திடீர்னு ஃபோன் பண்ணி பொண்ணு எங்க இருக்காங்கன்னு அவங்களுக்கு கேட்டோன்னே அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல, எதுக்கு திடீர்னு சம்மந்தமே இல்லாம இன்னொருத்தர் ஃபோன் பண்ணி பொண்ணு எங்க இருக்காங்கன்னு கேட்கறாங்க, என்ன நடக்குது, என்ன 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 பிரச்சனைன்னா அவங்க போன்ல நான் இங்க பக்கத்துல இவர்கிட்ட கத்தி பேசிட்டு இருக்கிறது அவங்களுக்கு கேக்குது. பொண்ணு இங்க தானே வீட்டுல தானே இருக்காங்க, ஆன்லைன் கிளாஸ் தான் போயிட்டு இருக்கு அவங்களுக்கு அப்படின்னு சொன்ன உடனே தான் எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆச்சு. அதுக்குள்ள அந்த ஒரு செகண்ட் கேப்ல நான் கால் கட் பண்ணோடனே எகைன் உடனே போன்ல வந்து வந்து எதுக்கு கட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நம்பர் இருக்கு, அந்த நம்பருக்கு நீங்க அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நம்பர் கொடுத்தாரு. அந்த நேரத்துல தான் கொஞ்சம் உஷாராச்சு. பட் ஃபார்ச்சுனேட்லி என் பணம் போகல. ஏன்னா நான் அந்த பதட்டத்துல நான் பின்ன தப்பா போட்டதுனால என்னுடைய பணம் தப்பிச்சது. நான் போட.
விசாரணையில் தனது மகளின் குரலை போன்று ஏஐ குரல் மாதிரிகளை பயன்படுத்தியும் காவல்துறை அதிகாரி போல மிரட்டி பணம் பறிக்க முயற்சித்திருப்பதும் தெரியவந்துள்ளது. பொதுமக்கள் அடையாளம் தெரியாத நபர் செல்போனில் தொடர்பு கொண்டு பள்ளி அல்லது கல்லூரியில் படிக்கும் தங்களுடைய மகன் அல்லது மகளை கடத்திவிட்டதாகவோ அல்லது விசாரணைக்காக காவல் நிலையத்திற்கு அழைத்துச் செல்வதாகவோ கூறி பணம் கேட்டால் அதனை நம்ப வேண்டாமென போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். உடனடியாக தங்களுடைய மகன் அல்லது மகளை தொடர்பு கொண்டு அவர்கள் பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்யுமாறும், மேலும் இதுபோன்ற மோசடி அழைப்புகள் பற்றிய சந்தேகங்களை தெரிந்து கொள்ள அல்லது புகாரளிக்க ஒன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் என்ற இலவச உதவி எண்ணை அழைக்குமாறும் கூறியுள்ளார். W W W dot cyber crime dot G O V dot in என்ற இணையதள முகவரியில் புகார் பதிவு செய்யவும் சைபர் குற்றப்பிரிவு காவல்துறை கூடுதல் இயக்குநர் சஞ்சய் குமார் கேட்டுக் கொண்டுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.